ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு விஎன்ஸ் அல்டிமேட் கொண்டாட்டம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம சைதாப்பேட்டை ஸ்ரீ வெள்ளி விநாயகர் திருக்கோயிலில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மகா அபிஷேகம் வந்து வெகு சிறப்பாக நடக்க இருக்குது ஸோ அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இரண்டாம் கால பூஜை வந்து வெகு சிறப்பாக வந்து நடந்துட்டு வருது ஸோ அதோட ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம் ஸோ இங்கே வெள்ளி விநாயகர் கோயிலில் வந்து இரண்டாம் காளி பூஜை வந்து எவ்வளோ சிறப்பாக வந்து பிரம்மாண்டமாகவும் வந்து ஆகம விதிப்படி வந்து வேத ம மந்திரங்கள் மூழ்க வந்து இங்கே வெகு சிறப்பாக நடந்துட்டு வருது ஸோ அதோட ஃபுல் வீடியோ தான் பார்க்க போகிறோம் ஸோ இந்த கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா நாளை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளாக வந்து இந்த வெள்ளி விநாயகருக்கு வெகு சிறப்பாக வந்து நடைபெற இருக்கு ஸோ உங்களுக்கு நேரம் கிடச்சிதுன்னா நீங்களும் வந்து இந்த சைதாப்பேட்டை ஸ்ரீ வெள்ளி விநாயகர் திருக்கோயிலுக்கு வந்து இந்த விநாயக பெருமானோட அருள் பெறுங்க வாங்க இந்த இரண்டாம் காலையாக சாலை பூஜை வந்து எவ்வளோ சிறப்பாக நடக்குதுன்றதை நம்ம பார்க்கலாம் अनंधरियामित मध्ये ओं हरी कृत्ति कृतिदेवी मुत्रे कृतिका पापे पक्कया कृतिदेव्यावाक्य कावाहना मुद्रा ज्योति मुद्रांद्रां नमस्कार मुद्रा मुद्रयुद्दे आसन पावर्थि रोहिणीदेवीकवाक्य

ॐ सृष्टिकर्ता जनमः ॐ देवायनमः ॐ अनेधार्चितायनमः ओशिवायनमः ॐ नमः ओ बुद्धिप्रिया जनम ॐ नमः ॐ ब्रह्मसाधिने नमः ॐ गजानरा नमः ॐ द्वयि नमः ओ मृत्याय नमः भगवे नमः वाह चतुराय नमः वाह महाराजे नमः वाह महाभार्गे नमः ब्रह्म दुर्वा जनमः ब्रह्म दुर्वा जनमः उपदेश प्रार्जनमः यन्महाभुवं सिंध्रं दुष्णा यन्महाभुवं चाया भुद्रा यन्महाभुवं पंकु पादा यन्महाभुवं मंदा यन्महाभुवं सूर्य सूनबे यन्महाभुवं सर्वदर्शिप्वहिरिदोला यन्महाभुवं हरिश्� भयाई प्रात्य नीलांजन समाभास रविपुत्रम यमः कृञ्जम छाया मार्ताण्ड तम्बु ब्राह्मणे देवदराय महा ऋगौण देव महा पुरात्रेण महा जीव महाम जीव महाम हेतु लभे जीव महा लभय देवला आजानुत्या प्रात्य आकाश फलशक्ति संस्कारं तारकाग्रह तव कृत्रिम कृता जो संकीर्तता ने हम बाबा से सुनते हैं او علي جي هو ما يکلا يتاي جوڪي کي استراحه بهي جي ما حضرت علمدار پاهه شبداري اوپر नमः हरि जगमासो भजो रक्षो जय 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 श्री राम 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 राम

பெருமான உரிய வேதமந்திரம் கணபதி அப்பேற்பட்ட விநாயகரோட அட்டோ சூரிய பச்சஸ் அப்படின்னு எட்டு பிராமணரை கொண்டு யாக வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி வேத மந்திரங்கள் சொல்லியிருக்கா அப்பேற்பட்டதான விநாயகரோட உபரிஷத்து சொல்லு கிணங்கவும் அதே போல இந்த யாக யாகத்தின் அங்கமாக விளங்கக்கூடியவர் முழுமதர் கடவுள் விநாயக பெருமான் பிரதானமா அவர் தான் இருக்கார் அவருக்குரிய மந்திரங்கள் விநாயகரை பார்த்தேன்னா கணபதினு ஒரு பேர் இருக்கும் கணங்களுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியதுனால அவருக்கு கணபதி அப்பேற்பட்ட விநாயக பெருமானுக்கு ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொன்றும் பிடிக்கும் ஷண் மதங்கள் உண்டு கானாபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடியது முழு முதற் கடவுள் விநாயகப் பெருமானை மட்டுமே பெருங்கடவுளாக வழிபாடு செய்யக்கூடியது கானாபத்தியம் அடுத்ததாக கூமாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது முருகப்பெருமான் மட்டுமே முழு முதற் கடவுளாக நம்ம வடமணி ஆலயங்கள் மற்றும் முருகப்பெருமானோட பழனி திருத்தனி திருச்செந்தூர் இப்படி போன்ற அறுவடை வீடுகள் முதலான முருகப்பெருமான் ஆலயத்தில் முதல்ல முருகனுக்கு தான் பூஜை செய்வாங்க அதுக்கு அடுத்து தான் அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் ஆறுகளும் சிவபெருமானா இருக்கட்டும் அம்பிக்கைகளாம் அப்புறம் தான் பூஜை பண்ணுவாங்க இது மாதிரி சைவம் அப்படின்னாலே சிவபெருமானை மட்டுமே முழுமதற்கடவுளா செய்யக்கூடிய வழிபாடு காசி கஜா திருவண்ணாமலை போன்ற கேத்திரங்கள்ல சிவபெருமானுக்கு மட்டுமே முழு முதற் கடவுளா பாவனை செய்து அவளுக்கு பூஜை செய்வார்கள் அதே மாதிரி சாட்டம் அம்பாள் மட்டுமே முழு கடவுளா பூஜை பண்ணக்கூடிய ச சக்தி ஸ்தலங்கள்லாம் வட தேசங்கள்ல நிறையா இருக்கு கவுகா சொல்லக்கூடிய அசாமில் இருக்கக்கூடிய யோனிபீடமாக இருக்கக்கூடிய நிலை அம்பாளுக்கு தான் முதல்ல பூஜை நம்மளுக்கு இங்கே உதாரணத்துக்கு சொல்லணுன்னா மதுராந்தகம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மேல் மருவத்தூரில் அம்பாளுக்கு தான் முதல்ல பூஜை இப்படி கடைசியா ஷட்டு அப்படின்னு சொல்லி ஆறாவது மார்க்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சௌரம் சொல்லக்கூடிய சூரியனையம் ஒழுங்கடவுல வழிபாடு செய்யக்கூடிய கஷேரம் குஜராத்தில் இருக்குது இப்படி ஷண் மதங்கள் மார்க்கங்கள்ல முதல்ல கானாபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகரோட முழுமதர கடவுளாக இருக்கக்கூடியதான வழிபாடு அதில் விநாயகருக்கு கணபதி மல சொல்லக்கூடிய சொல்லு கிணங்கவும் அதில் சம்ஸ்கிருத மொழியில சொல்லுவாங்க அட்ட திரவிய ஹபிப்ரியாத மகா அப்படின்ட்டு அதே போலதான் திருமுறளும் சொல்லியிருக்காங்க கவிய கரிமுகன் நடிபேணி அப்படின்னு சொல்லு கிணங்கு அவருக்குரிய அவல் புரி கடலையாலையும் பக்ஷப்ரியர் அப்படின்னு சொல்லுவாங்க விநாயகபெருமானுக்கு சங்கடஹர சதுர்த்தியில் பார்த்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு இணையா நேவேத்தியம் பிரசாதங்கள்லாம் இருக்கும் மோதகம் அப்பம் கொழுக்கட்டை ஏனைய பக்ஷண வகைகள்லாம் அவருக்கு நிறைய நேவியம் பண்ணுவாங்க ஏன்னா அவர் பக்ஷப் பிரியர்னா ரொம்ப சாப்பிட ரொம்ப பிடிக்கும் அவருக்கு அதே மாதிரி மிருக பெருமான் நமஸ்கார பிரியர் நிறையா பார்த்தீங்கன்னா காவடி எடுக்கிறது அங்க எல்லாம் மிருகப்பெருமான ஆலயத்துல தான் ஏன்னா அவர் நமஸ்கார பிரியர் அவரை நமஸ்காரம் பண்ணிகிட்டே இருந்தால் அவருக்கு ரொம்ப இஷ்டமாக இருக்கும் பிடிக்கும் அதே மாதிரி சிவபெருமான் நம்ம எல்லாருக்கும் தெரியும் அபிஷேக பிரியர் சதா சர்வகாலமும் சிவாலயங்கள் அபிஷேகம் நாலு காலம் அபிஷேகம் நடந்துருக்கும் அதே மாதிரி அம்பாள் சாக்தம் அம்பாளுக்கு ஸ்தோத்ரம் பிரியா வீரமாக அப்படின்னு நம்மளோட லலிதா சகசிரநாமாவளிலே சொல்லியிருக்கு சுவாசினி அர்ச்சனை பிரியா வீரமாக ஸ்தோத்திர பிரியாநீரமகா சுத்திமக்தீனமகா அப்படின்னு பாடல்லாம் அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படி ஒவ்வொன்றும் நம்மளுக்கு அண்ணா விஜயனா அவர்கள் தலைமையில் இந்த குப்பாவிழையம் ரமேஷ்ணாவோட உபசர்வசாதத்தில் இந்த குப்பாவிழையம் வெகு விமர்சையாக என்ன ஆகம முறைப்படி சொல்லியிருக்கோ அதுக்கிடங்க அவர் பூஜையை செய்யறோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் கட்ட அன்பு கட்டளை கிட்டிருக்கார் அதுக்கிழங்க அதற்குரிய மந்திரங்களை சொல்லி அதற்குரிய திரவியங்களால யாக வழிபாடு பண்றோம் என்ன அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி அப்படின்னு சொல்லுவான் சுவாமி அண்ணாவோட சர்வசாதனத்தில் இது நடக்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமி பிரிவு பண்ணியிருக்கார் இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் இப்படி ஒன்று நின்று ஆலய நிர்வாகிகளாம் அவ்வளவு அழகா யாகசாலை அமைத்து சிறு ஆலயமா இருந்தாலும் ஒரு யாக வழிபாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கு என்ன மூர்த்தி சின்னதா இருந்தாலும் கீர்த்தி பிரிச்சுன்னு சொல்லுவா பேர்பட்ட விநாயகர் ஸ்வாஹா ஸ்ரீ ஹரி கிளீம் லௌக்கம் கணபதே வரவரத சர்வஜனமேவ சமானஜ ஸ்வாஹா ஸ்ரீ ஹரி கிளீம் லௌக்கம் கணபதே வரவரத தே வரவர்தே சரஜஸ்வீம்ளும் ஓம் ஸ்ரீம்ரிங் க்ளீங க்ளோ கங்கணமதே வரவரதம் சனஜஸ்வ ம்ீம்ரிங் க்லீம் க்ளவு கங்கணபே வரவரம் மன ஓம் ஸ்ரீம்ரிங் க்ளீம் க்ளம் கங்கணபதே வரவர சர்வனிய சனஸ்வீம் க்ளீம் க்ளவு கங்கணபே வரவர ரோஜனம் மெயமான ஸ்வம் ஸ்ரீம்ரிங் க்ளீம் க்ளம் கங்கணபதே வரவரதே சனஸ்வீம் ஹரிங் க்ளீம் க்ளவு கங்கணபே வரவரம் மையமான

अजाने राजू रंग लाहा बिंदिया जालू बिस्तर बोम्ब हस्तार बोम्ब हस्तार इस राज्य का हार इस राज्य का हार इस तरफ भई भई भाग्यांग से भाग्यसाहार रमेश अर्जुन बिस्तर दिल्ली का वाले यहाँ के संख्या हमसार बोम्ब बिस्तर